நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியார் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே அப்படியே படுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் அங்கிருந்து பள்ளியிலிருந்து தன்னுடைய வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லப்பட்ட பொழுது தன்னுடைய மகளார் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து, மகளே, என்னை எழுப்பி நிப்பாட்டுங்கள், நான் வாசல் வரைக்கும் போய் நிற்க வேண்டும், என்னுடைய கணவருக்காக நான் காத்திருக்க வேண்டும், அங்கிருந்து காத்திருந்துதான் அவர்களை நான் உள்ளே வரவேற்பேன் என்று சொன்னார்கள். அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், தாயாரே வேண்டாம், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இப்பொழுது எழுந்திருக்கக்கூடிய நிலைமையிலும் நீங்கள் இல்லை, எனவே எழுந்திருக்க வேண்டாம் என்று சொன்ன பொழுது, இல்லை மகளே, நான் என்னுடைய கணவரை எப்போதுமே வாசல் வரை சென்றுதான் வரவேற்பேன், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்கள் அவர்களோடு நான் வாழ்ந்து விட்டேன், எப்பொழுது அவர்கள் வெளியில் சென்றாலும் வீட்டுக்கு திரும்பி வருகின்ற பொழுது இன்முகத்தோடு புன்முறுவலோடு அவர்களை நாம் வரவேற்பது தான் வழக்கம், எனவே என்னை எழுப்பி நிப்பாட்டுங்கள், நான் அங்கே போய் அவர்களை வரவேற்க வேண்டும் என்று சொல்லி அடம் பிடித்தவர்களாக சொன்ன பொழுது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை எழுந்து நிற்க வைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வரவேற்கிறார்கள். எவ்வாறு ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் நடந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இதில் அனைவருக்கும் ஒரு நல்ல படிப்பினை இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து கணவன் மனைவிமார்களையும் நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.